அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்லாஹ்வின் இரக்க குணம் பற்றி தெரியுமா உங்களுக்கு? அவன் எவ்வளவு கருணை உள்ளவன் என்று தெரியுமா உங்களுக்கு? இப்போது காண்போம் வாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய மலக்குமார்களிடம் இவ்வாறு கூறுகிறான் என்று: என் அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால் அதை அவன் செய்யாதவரை அவனுக்கு எதிராக அதை பதிவு செய்யாதீர்கள். அதை அவன் செய்தால் செய்த குற்றத்தை மட்டுமே பதிவு செய்யுங்கள். அந்த குற்றத்தை அவன் எனக்காக விட்டுவிட்டால் அதை அவனுக்கு ஒரு நன்மையாக பதிவு செய்யுங்கள். அவன் ஒரு நன்மை புரிய எண்ணிவிட்டாலே அதை செய்யாவிட்டாலும் கூட அவனுக்கு ஒரு நன்மையை எழுதுங்கள். அதை அவன் செய்து விட்டாலோ அதை அவனுக்கு பத்து நன்மைகளிலிருந்து எழுநூறு நன்மைகளாக எழுதுங்கள். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது எவ்வளவு கருணை மிக்கவனாக இருக்கிறான் என்று பார்த்தீர்களா? இன்ஷா அல்லாஹ் நாம் பல நன்மைகளை செய்து அதிகமான நன்மைகளை நம்முடைய ஏட்டில் பதிய வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.